And arrogance. Next Trinavarta pride and அரகன்ஸ்னா pride தலகணம். இப்போ எப்படி கிருஷ்ணாவை சே சின்ன பையன் தான் அசால்ட்டாக கொல்லலாம் அந்த இது இருந்தது, தலகணம் இருந்தது. Next Kaliya, envy and poisoning the heart. இப்போ ஒருத்தவங்களை துன்படுத்தணும்னா அவங்க மன அவங்க மனசெல்லாம் பாய்சனாலேயே நிறையிற மாதிரியே இருக்கும். Next Putana, false Guru and mind. அப்படின்னா மற்ற நம்ம நம்ம மூளை வந்து அங்கே இங்கே தள்ளாடுறது, மைண்ட் தள்ளாடிக்கிட்டு இருக்கும்.
மைண்ட்.
Okay, next Bakasura, duplicity and hypocrisy hypocrisy. அப்படின்னா மற்றவங்களைய நம்ம வந்து எப்படி சொல்கிறது, பொய். டியூப்ளிசிட்டினா எப்படி சொல்கிறது, இடத்துக்கு தகுந்த மாதிரி மா மாற்றிக்கிறது. சரி, இப்போ இ- இவங்களே மாட்டி கொடுக்குறது அந்த மாதிரி. ஓகே, சகட்ட சுரா அப்படின்னா ஸ்ட்ரெஸ் அண்ட் டிசைர். அப்படின்னா ம- அஹ் எப்படி சொல்கிறது, நம்ம ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்போம்னா அந்த மாதிரி. ஸ்ட்ரெ இப்போ வந்து நம்ம மூளை வந்து அங்கே இங்கே தள்ளாடும். சக்கட்ட சுரா வந்து நம்ம மைண்ட் வந்து ஒரு இடத்துலயே இருக்காது, ஒரு மாதிரி தள் ஒரு மாதிரி இங்கே அங்கே அந்த மாதிரி இருக்கும் stress. Next Aghasura, cruelty and envy. இது வந்து மற்றவங்களை வந்து காயப்படுத்துறது. ஒருத்தவங்க மற்றவங்களை அடிச்சோம்னா அவங்களுக்கு வலிக்கும்னா நம்ம துன்புறுத்துறோம். அது அகாசுராக்கு கோபிஸ் எல்லாத்துக்குமே தெரியும். ஆ, ஏ- வேணுமே தான் அகாசுரா வாய்க்குள்ளே போனாங்க, ஏன்னா பகவான் காப்பாற்றுவார். ஹரே கிருஷ்ணா. இது வந்து
இப்போ இந்த கேம் என்னன்னா, இப்போ வந்து இது எல்லாமே ஒ- எல்லா மனுஷங்களுக்கும் கண்டிப்பா இருக்கும். எல்லாருமே இது எல்லா சுச்சுவேஷன்லையும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறது தான். அதாவது எ- சில பேரை பார்த்து பொறாமப்படுறது, நமக்கு ஒண்ணு கிடைக்கலன்னா, சில பேர் எல்- எனக்கு எல்லாம் தெரியுங்கிற அந்த அரகன்ஸ் இருக்கிறது, இது எல்லாருமே லைஃப்ல இருக்கிறது. ஆனா இது எல்லாமே இருந்துச்சுன்னா நம்மளால லைஃப்ல என்னைக்குமே சக்சஸ்ஃபுல்லா இருக்க முடியாது. ஏன்னா எந்த இடத்துல டிசையர் இருக்கோ அங்க பீஸ் என்னைக்குமே இருக்காது. ஏன்னா இப்போ ஒருத்தங்க கார்ல போறாங்க, அடுத்து அவங்க ஃப்ளைட்டை பார்த்தா நான் ஃப்ளைட்ல போகணும்னு எதிர்பார்ப்பாங்க, ஃப்ளைட்ல போனா நான் பிரைவேட் ஃப்ளைட்ல போகணும்னு எதிர்பார்ப்பாங்க. இப்படி ஆசைகள் அதிகமாகிட்டே தான் இருக்குமே தவிர அது என்னைக்குமே குறையாது. அதே சமயம் என்னைக்கும் நிறுத்தாது. ஆனா நம்ம நிம்மதியும் அதோட கெ- கெட்டுக்கிட்டே இருக்கும்.
ஆ, இது
ஸோ நம்ம இந்த ஆறையுமே நம்ம கான்குயர் பண்ணாதான் நம்மளால லைஃப்ல சக்சஸ்ஃபுல்லா ஆக முடியும். அதை வந்து நாங்க வந்து ஒரு சிம்பிளா சின்னதா இந்த ஒரு கேம், அதாவது எத்தனை இதை நீங்க ரிங் போடுறீங்களோ அதை நீங்க கான்குயர் பண்ற மாதிரி ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் பூஸ்ட்.
பேஸ் பண்ணி ஒரு சின்னதாக ஒரு கேம்.
ஸோ இந்த குழந்தைங்க, பேரண்ட்ஸ் யார் வந்தாலும் எல்லாருமே இது விளையாடலாம். என்ன ஒரு மனுஷன் வந்து என்னைக்குமே இக்னோரன்ஸ்ல இருக்கவே கூடாது. ஏன்னா இக்னோரன்ஸ்ல இருக்கிற இக்னோரன்ஸ், இந்த இக்னோரன்ட் அதெல்லாம் இருக்கும்போது விஸ்டமுக்கு அங்க வேலை இல்லை. எல்லாருக்குமே விஸ்டம் இருக்கும். நாலேஜோட விஸ்டம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால.